அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்ரா பேலன்சிங். நான் Gunavathi Vijayakumar, Yukthi wellness centre, Salem. Chakra பேலன்சிங்னா என்ன, நம்மளுக்கு அது எப்படிலாம் உதவி செய்யுது, நம்ம சக்ரா பேலன்சிங் கிளாஸ்ல நம்ம என்னென்ன பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்க போறோம் அப்படிங்கறத பத்தி தான் ஒரு விரிவான வீடியோ இது. சக்ரா பேலன்சிங்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல 114 வகையான சக்கரங்கள் இருக்கு. அதுல மெயினா 7 சக்கரங்கள் நம்ம உச்சந்தலையிலிருந்து இடுப்பு வால் எலும்பு வரைக்கும் இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் தான் பிரதானமா எடுத்து நம்ம இந்த கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்க போறோம். அந்த 7 சக்கரங்கள் மீது கவனம் செலுத்தும் பொழுது உடல் நலம் மேம்படும், வாழ்க்கை நலம் மேம்படும். இந்த மாதிரி மேன்மை அடையறதுக்கான வழிகள் எல்லாமே இந்த சக்கரா பேலன்சிங் கிளாஸ்ல இருக்குது. சக்கரங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தா, சக்கரங்கள்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஜங்ஷன்ஸ். இப்ப நம்ம எலக்ட்ரிக் சுவிட்ச் பாக்ஸ் எப்படி நம்ம ஒரு சுவிட்ச் போட்ட உடனே அந்த ஹாலுக்கு ஃபுல்லா லைட் வருதோ, அந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு ஆர்கனுக்கு எனர்ஜி சப்ளை பண்ணிட்டு இருக்குது. அந்த மாதிரி எனர்ஜி சப்ளை பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் போயிட்டு மனசங்கடங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். நம்மளுக்கு தேவையான நேர்மறை எண்ணங்கள் நம்ம உடம்புக்குள்ளார அதிகமா வரும். பிரபஞ்சத்தோடைய சக்தி நம்மளுக்கு அதிகமா கிடைக்கும். கூட நம்ம பிரபஞ்சத்தோட ஈஸியா கனெக்ட் ஆகுறது நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு பயிற்சி வகுப்பு தான் இந்த சக்ரா பேலன்சிங் அப்படிங்கிறது. இதுல நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்ஸும் எப்படி புதுப்பிச்சுக்குது அப்படிங்கறத நம்ம வகுப்பு மூலியமா சொல்லி கொடுக்க போறோம். கூடவே செல்ஃப் ஹிப்னாட்டிசம், நம்மளுடைய சுய ஆழ்மன சிகிச்சை. ஒரு ஒருத்தருக்கும் 1000 டென்ஷன்ல இருப்பாங்க, மனக்கவலைகள், பண பிரச்சனைகள், அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் லெவல்ல ரொம்ப அதிகமாயிட்டு என்ன மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் ஒரு ஸ்டேஜ்ல கேட்காது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். நம்மளுக்குள்ளார நம்மளுக்கே தேவையில்லாம ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி ஒரு மனசுக்குள்ளார போட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அது வெளியில போறதுக்கு விட்டாதானே அடுத்த வேலை நம்ம உடம்பால செய்ய முடியும். நம்ம போடாம அந்த வெளியில போக விடாம உடம்புக்குள்ளார போட்டு ஸ்டஃப் பண்றதுக்கான முயற்சியில இருக்கிறப்போ உடம்பு தேவையில்லாத ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாமே வெளியில எடுத்து நம்மளுடைய உடம்ப நம்மளுடைய மனசை அமைதி பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நம்ம மேல வர்றது தான் இந்த செல்ஃப் ஹிப்னாட்டிசமோடைய வேலை. ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே ஆன்லைன் மூலியமா தான் நடக்குது. காலையில ஒரு பேட்ச், ஈவினிங் ஒரு பேட்ச். காலையில 6:30லேருந்து 7:30 வரைக்கும் ஒரு பேட்சும், சாயந்தரம் 8:30லேருந்து 9:30 வரைக்கும் ஒரு பேட்சும் நடக்கும். காலையில என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதே தான் சாயந்தரமும் நடக்கும். 7 நாள் வகுப்பு. இதுக்கு மாதத்துல 2 நாள், 2 வாரங்கள் வகுப்புகள் போயிட்டு இருக்கும். முதல் வாரமும் மூன்றாவது வாரமும் கண்டினியூஸா ஒவ்வொரு மாதங்களும் புதுசு புதுசா கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும். கிளாஸ் முடிச்சவங்க ரெகுலர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற குரூப்ல சேர்ந்து காலையில 5:45ல இருந்து 6:15 வரைக்கும் மக்கள் பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தின வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட நம்பர் கீழே பின் பண்ணியிருக்கேன். Thank you.